அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் பாசத்திற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறை நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில தாஹா முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுலுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் அவர்களோடு நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மதீனா ஒரு அற்புதமான ஊர். அந்த மதீனாவிற்கு அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு தாபா மணமானதென்று பெயரை இறைவனே சூட்டினான் என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி பார்க்கிற பொழுது உலகத்தில் அனுப்பப்பட்ட நபிமார்கள் 1,24,000 நபிமார்களுக்கு மேல் அனுப்பப்பட்டாலும் கூட சில பிரத்யேகமான நபிமார்கள் சில பள்ளிகளை கட்டியதை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனிலே பதிவு செய்கிறான். அதில் ஒன்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கட்டிய பைத்துல் மக்தஸ், அதுபோன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டி எழுப்பிய காபா, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டிய மதீனா, இந்த மூன்று பள்ளிவாசலுக்கும் செல்கிற பொழுது மற்ற பள்ளிகளை தொழுதால் என்ன நன்மையோ அதை விட பன்மடங்கு பன்மடங்கு அல்லாஹ் நன்மையை வைத்திருக்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, காபாவில் தொழுவதென்பது மற்ற பள்ளிகளில் தொழுவதை விட ஆயிரம் ஆயிரம் மடங்குகள் நன்மை அதிகம் தரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. ரெண்டாவது இடத்தை பிடிக்கக்கூடிய இடம் மதீனத்துல் முனவ்வரா, மூன்றாவது நன்மை அதிகம் தரக்கூடிய இடம் பைத்துல் மக்தஸ். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இன்னி ஹாத்தமுல் அன்பியா, நான் தான் கடைசி நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறேன், எனக்கு பிறகு நபி என்பது கிடையாது. அதுபோன்று நபிமார்களால் கட்டப்பட்ட பள்ளிவாசல் என்பது கடைசி பள்ளிவாசல், நான் கட்டிய மதீனத்துல் முனவ்வரா பள்ளிதான் கடைசி பள்ளி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பெண்மணி வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நான் ஒரு காரியம் எனக்கு நடந்தது என்று சொன்னால், நான் நோயிட்டிருந்தேன், நோய் சரியானது என்று சொன்னால் நான் பைத்துல் மக்தஸில் சென்று தொழுவதாக நியத்து வைத்து கொண்டேன், என்னால் இப்பொழுது செல்வதற்கு சிரமமாக இருக்கிறது, நான் என்ன செய்வது என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பைத்துல் மக்தஸில் சென்று தொழுகிறேன் என்று நியத்து வைத்தாய் அல்லவா, உன் நேர்ச்சை வைத்தாய் அல்லவா, அந்த நேர்ச்சையை நீ மதீனத்துல் முனவ்வராவில் நிறைவேற்றிக்கொள், பைத்துல் மக்தஸில் நிறைவேற்றிய நன்மை இங்கே கிடைத்துவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னால் மதீனத்துல் முனவ்வரா எந்த அளவுக்கு சிறந்திருக்கிறது என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு சில வஹாபிய ஆலிம்கள் சொல்லுகிறார்கள், மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போகிற பொழுது நீங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்ய செல்கிறேன் என்ற நோக்கத்தில் செல்வது கூடாது, மார்க்கத்தில் ஆகுமாக்கப்படாது. எப்படி செல்ல வேண்டுமாம் அவர்கள் சொல்கிறார்கள், மதீனத்துல் மண்ணுக்காக போகிறேன், மதீனாவில் பெருமானார் ஸல்லல்லாஹு கட்டிய பள்ளிவாசலுக்கு போகிறேன் என்று நிய்யத்து செய்து போகணுமாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்வதற்காக போகிறேன் என்று வைப்பது மார்க்கத்தில் இல்லாத செயல் என்று சொல்லி ஒரு மூடத்தனமான அறிவுக்கு அப்பாற்பட்டு, இன்னும் சொல்ல போனால் முட்டாள் கூட பேசாத ஒரு செய்திகளை இன்றைக்கு வஹாபிய ஆலிம்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அருமையான மோமின்களே, இன்றைக்கு நாம் காபாவை தேடிச் செல்வதாக இருந்தாலும் மதினாவை தேடிச் செல்வதாக இருந்தாலும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதால் தான் இன்றைக்கு காபாவிற்கு செல்கிறோம், மதினாவுக்கு செல்கிறோமே தவிர பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவின் சிறப்பையோ மதினாவின் சிறப்பையோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை என்று சொன்னால் அந்த மக்காவிற்கு ஏது புனிதம், மதினாவுக்கு ஏது புனிதம்? ஏன் இன்னும் சொல்ல போனால் காபா உருவாக்கப்பட்டதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அந்த மதீனத்து நபவி உருவாக்கப்பட்டதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காகத்தான் என்கிற பொழுது நபி இல்லை என்று சொன்னால் மக்காவும் இல்லை, மதினாவும் இல்லை, ஏன் இன்னும் சொல்ல போனால் மனிதர்களும் இல்லை, இந்த வானமும் பூமியும் ஏதும் இல்லை. ஏன் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படைக்கப்படவில்லை என்று சொன்னால் இந்த உலகம் ஏது தோன்றிருக்கும் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அருமையான மோமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜு கடமை என்பதால் தானே இன்றைக்கு நாம் ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு நாம் முயற்சிக்கிறோம், நாம் ஆசைப்படுகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜு கடமை இல்லை என்று சொல்லியிருந்தால் அந்த காபாவிற்கு எந்த மனிதர்கள் போயிருப்பார்கள் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூயில் கொண்டிருக்கக்கூடிய அந்த மதீனாவுக்கு ஜியாரத் செய்ய போகிறேன் என்று நினைப்பது, நியத்து வைப்பது தவறு என்று ஒருவன் சொல்கிறான் என்று சொன்னால் அவருடைய ஈமான் எந்த அளவுக்கு மிக மிக மோசமானது என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், யார் என்னை ஜியாரத் செய்வதற்காகவே, என்னை தரிசிப்பதற்காகவே மதீனாவுக்கு வருகிறார்களோ அவர்களுக்கு நாளை மறுமையிலே என் ஷஃபாத் உண்டு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னால் மதீனாவுக்கு செல்கிற பொழுது வேறு எந்த எண்ணமும் இருக்கக்கூடாது. எந்த எண்ணம் இருக்க வேண்டும்? கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொண்டிருக்கக்கூடிய அவர்களை ஜியாரத் செய்ய செல்கிறேன் என்கிற எண்ணம் மட்டும்தான் இருக்க வேண்டுமே தவிர அதை விட்டுவிட்டு கட்டடத்தை பார்க்க போகிறேன், மதினாவில் விளையக்கூடிய பேரிச்சம்பழங்களை பார்க்க போகிறேன், மதினாவில் பெருமானார் கட்டிய பள்ளிவாசலை பார்க்க போகிறேன் என்கிற எண்ணத்தை வைத்தோம் என்று சொன்னால் அது ஈமானுக்கு அழகில்லை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹுடைய மேலே சொன்ன ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது என்று சொன்னால், பெருமானார் மீது எந்த அளவுக்கு பொறாமை கொண்டிருந்தால், பெருமானார் மீது எந்த அளவுக்கு பொச்சரிப்பு இருந்திருந்தால் அவர்கள் மதீனாவுக்கு நபியின் ஜியாரத்திற்காக செல்வது குற்றம் என்று சொல்வார்கள் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அருமையான மோமின்களை, இன்றைக்கும் கூட மக்காவிலிருந்து மதீனாவுக்கு செல்கிற பொழுது சில வழிகாட்டிகள் அப்படி சொல்கிறார்கள், நீங்கள் இப்பொழுது மக்காவில் இறைவனுடைய இல்லத்தை தரிசித்து விட்டீர்கள், ஹஜ்ஜை செய்து விட்டீர்கள். அப்படி செய்த பிறகு மதீனாவுக்கு போகிற பொழுது பெருமானாரின் ஸல்லல்லாஹு ஜியாரத்துக்கு நிய்யத்து வைக்காமல் மதீனத்து நபவியை பார்க்க போகிறேன் என்று சொல்லி நிய்யத்து வையுங்கள் என்று சொல்லி சொல்லக்கூடிய சில வழிகாட்டிகளும் இருக்கிறார்கள். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அவர்கள் வழிகாட்டிகள் அல்ல, வழிகேடர்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் பிறந்ததால் மக்காவிற்கு மகத்துவம் கிடைத்தது. மதீனாவில் அடங்கியதால் மதீனா புனிதம் பெற்றிருக்கிறது என்றால், நபி இல்லை என்று சொன்னால் மதீனாவுக்கும் மக்காவிற்கும் புனிதம் எங்கே வரப்போகிறது என்பதற்கும் யோசித்து பார்க்க வேண்டும். எனவே நாம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும். யா அல்லாஹ், ஹஜ்ஜுடைய நசீபோடு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் என் சமூகத்திற்கும் தா என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும், முயற்சிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அப்படிப்பட்ட நற்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.